கள்ளக்குறிச்சி விஷசாராய கொடூரம். நம்ம வேணா சொல்லிக்கலாம், அவங்க ஆக்ஷன் எடுக்கல, இவங்க பார்க்கல, அவங்க கவனிக்கல, அவங்க தூங்கிட்டாங்க அப்படின்னு மற்றவங்க மேலே பழி போட்டுட்டு நான் தப்பிச்சிடலாம். ஆனால் இது ஒரு சமூக குற்றம் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். இந்த படுகொலைக்கு நானும் ஒரு காரணம். போன வருஷம் விழுப்புரத்தில் இப்படி ஒன்று நடந்தப்போ நம்ம எல்லாரும் அதுக்காக பேசணும். அடுத்தடுத்த வேலைகள், அடுத்தடுத்த பிரச்சனைகள் நம்மளும் டைவர்ட் ஆகி வந்துட்டோம். சாதிய மாதிரியே பெண்ணடிமைத்தனத்தை மாதிரியும் இந்த விஷசாராயமும் ஒரு சமூக குற்றம்தான். எனக்கு அப்பாவும் போயிட்டாங்க, அம்மாவும் போயிட்டாங்க, இனி எனக்கு யாரு அப்படின்னு அந்த குழந்தை கேட்டது நம்மளை பார்த்து தான். யூஸ்வலாக ஒரு தெருவில் ஒரு சவ விழுந்தாலே யாருனாலையும் தாங்கிக்க முடியாது. தெருவில் இருக்கிற எல்லாத்தோட வீட்லேயும் பாடியை வச்சிருக்கிறது அப்படிங்கிறது பெரிய கொடூரம். ஏன்பா இந்த பத்தாம் நம்பர் வீட்டில் ரெண்டு பாடி, பக்கத்து வீட்டில் மூணு பாடி, அதுக்கு பக்கத்தில் ஒரு வீ ஒரு பாடி கொண்டு போய் வைங்க அப்படின்னு இப்படி டெய்லி பணத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கே சொல்றதுக்கு கொடூரமாக தான் இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டோ மூணோ போஸ்ட்மார்ட்டம் நடத்துறதுக்கே அந்த தொழிலாளர்களால தாங்கிக்க முடியாது. ஒரே நாளில் முப்பத்தெட்டு போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது அவங்களையும் சேர்த்து நம்ம கொல்றதா தான் அர்த்தம் வரும். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசையுமே உலுக்கி ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கு இந்த சம்பவம். அரசு இயந்திரத்தோட மொத்த வேலையும் இந்த ஒன்றரை நாள்ல நடந்திருக்கு. என்ன அரசு இயந்திரம் வேலை செய்யணும்னா இத்தனை பேர் சாகணுமா? இப்போவும் நாங்கள் சொல்றது என்னன்னா, ஒரு தனிப்பட்ட நபரையோ இல்லை தனிப்பட்ட துறையையோ குற்றம் சொல்லிட்டு தப்பிக்கிறதுக்காக நாங்கள் பேசல. இது கண்டிப்பா ஒரு சமூக குற்றம். இந்த குற்றத்துக்கு நானும் ஒரு காரணம்னு எல்லாத்து மனசுலையும் வரணும். இது எப்படி சமூக குற்றம் அப்படின்னு கேக்குறீங்களா? ஜாதிய ஒரே ஒரு ஆள்னால கொண்டு வந்துட முடியாதுல்ல, பெண்ணடிமைத்தனத்தை ஒரு ஆள்னால மட்டும் செஞ்சிட முடியாதுல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தையுமே கல்வி அறிவு இல்லாத மக்களா மாத்துறது ஒரே ஒரு ஆள்னால மட்டும் பண்ணிட முடியாதுல்ல. எல்லாருக்கும் கிடைக்கிற சாராயம் ஏன் உழைக்கிற மக்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க? அதுக்காக சாராயம் நல்லதா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. ஆனா ஆண்டாண்டு காலமா நம்ம அதை குடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். கள்ளுண்ணாமை அப்படின்னு திருக்குறள்ல ஒரு அதிகாரமே வச்சிருக்காங்க. குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும், குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. போன வருஷம் யாரெல்லாம் செத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டே இருந்தவங்க தான் இந்த வருஷம் செத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இனி வரும் காலத்துல நம்ம இப்படி உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்க கூடாது அப்படின்னா நம்ம இந்த சமூக குற்றத்துக்கான பொறுப்பை ஏத்துக்கணும். அஞ்சு ரூபா கம்மியா கிடைக்குதுங்கிறதுக்காக விஷத்தை வாங்கி யாரும் குடிக்க ஆசைப்பட மாட்டாங்க. ஆனா இந்த சாராய போதையும் அடிமைத்தனமும் நம்மள அதை செய்ய வைக்குது. அவன் வீட்டுலதான் இன்னைக்கு சாவு அப்படின்னு சொல்றதுக்கு ஊருக்குள்ள யாருமே இல்லை. ஏன்னா அந்த ஊர்ல ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் சாவு இருந்திருக்கு. அந்த அத்தனை பேர்த்தையும் எரிக்கிற தீ எனக்கு என்ன அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தங்களோட சுயநலமும் பொசுங்கி போகட்டும். இங்க எந்த மனிதனும் தனி மனிதனா வாழ்ந்துட முடியாது அப்படிங்கறத தான் இப்ப செத்த மொத்த மனிதர்களும் சேர்ந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த பூமியில இருக்கிற எல்லா உயிரினங்களும் இன்னொன்னு சார்ந்துதான் இருக்கணும், மனிதன் உட்பட. ஆனா ஏன்னு தெரியல, நான் உட்பட எல்லாருமே கள்ளக்குறிச்சி சம்பவம்னு தான் பேசிட்டு இருக்கோம். முதலமைச்சர் பதவி விலகு, அமைச்சர் பதவி விலகு, காவல்துறை பதவி விலகு, நீதித்துறையே நீர்த்து போ, எத்தனை கோஷங்கள் நம்ம கொடுக்குறோம். என்னைக்குதான் இது ஏன் தப்பு அப்படின்னு நான் பேச போறேன்னு தெரியல. இதுக்கு முன்னாடியே அந்த பெண்கள் காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை காவல்துறையினர் எடுத்துக்கல. ஆனா இந்த விஷயம் பொதுவெளிக்கு வரவே இல்லை. அதுக்கு யாரு காரணம்? எங்களை மாதிரி இருக்கிற மீடியாக்களுக்கு இந்த செய்தி ஒரு சென்சேஷனல் இல்லை அப்படிங்கிறது தான் காரணமா? இல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு தான் அது வெறும் கம்ப்ளைண்டா கொடுக்காம கூடவே ஒரு கவரோட அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருந்தா காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கும் அப்படின்னு நம்பலாமா? இல்ல முதல் சாவு விழுந்திருந்தப்பவே இது கள்ளச்சாராய சாவு அப்படின்னு சொல்லியிருந்தா இத்தனை பேர்த்தோட உயிரை காப்பாத்தி இருக்க முடியுமா? இல்ல வெறும் மூணு பேர் மட்டும் செத்திருந்தா இதை பத்தி எல்லாம் நம்ம பேசிட்டு இருந்திருப்போமா? அப்போ இங்க மொத்தமா எல்லாரும் செத்தாதான் அதை பத்தி நம்ம பேசுவோம் அப்படின்னு நான் உட்பட நினைச்சதுதான் இங்க சமூக குற்றம். இந்த சமூக குற்றத்தை நம்மளால களைய முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஆனா தனி மனித மாற்றங்கள் இந்த சமூக குற்றத்தை ஈஸியா டெஸ்ட்ராய் பண்ண முடியும். அடுத்த முறை பாக்கெட் சாராயத்தை வாங்காதீங்கன்னு எல்லாரும் சொல்லணும். அந்த குடிக்கிறவங்களும் அந்த பாக்கெட் சாராயத்தை வாங்க மாட்டேன்னு நினைக்கணும். இல்லைன்னா எங்கேயாவது பாக்கெட் சாராயமோ பாக்கெட்டோ கிடக்கிறத பார்த்தோம்னா உடனே அதை யாருக்கிட்ட போய் சொல்லணும் அப்படிங்கிறத பத்தின இன்ஃபர்மேஷனும் முதல்வர்கிட்ட இருந்து வரணும். ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் இதுக்கு நீதான் பொறுப்பு, நீதான் பொறுப்பு, நீதான் பொறுப்பு, இப்ப நீங்க எல்லாரும் பதவி விலகுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா என்னைக்குதான் நம்ம இதுக்கு நானும் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்ல போறோம். மது ஒழிக்கப்பட வேண்டுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஒழிக்கப்படணும். யாருக்கிட்ட இருந்து மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. மலைக்குழியில இறங்கி வேலை பார்க்கிற என்னோட சகோதரருக்கு நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? கோவிலுக்குள்ள மது அருந்தி வரக்கூடாது அப்படின்னு போர்டு எழுதி வைக்க தெரிஞ்ச நமக்கு மலைக்குழிக்குள்ள மது அருந்தாம இறங்கவே முடியாதுன்னு ஏன் தெரியாம போச்சு? கவர்மெண்ட் ஆபீசஸ்ல எல்லாம் மது அருந்திட்டு வரக்கூடாது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ண தெரிஞ்ச நமக்கு போஸ்ட்மார்ட்டம் ரூமுக்குள்ள மது அருந்தாம போயிடவே முடியாதுன்னு ஏன் தெரியாம போச்சு? ஏன் நமக்கு தெரியாம போச்சுன்னா அங்க வேலை செய்யறவங்கெல்லாம் என்னோட சகோதரர்கள், அவன் என்ன பண்ணா எனக்கு என்ன, அதனாலதான் இதை சமூக குற்றம்னு சொல்றேன். இப்போ ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மது ஒன்றும் நமக்கு புதுசு கிடையாதுங்க. கிட்டத்தட்ட சோமபானம் காலத்துல இருந்து நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம். ஆனா எவ்வளோ குடிக்கணும், எப்போ குடிக்கணும்னு தெரியாம போயிடுச்சு. எப்படி மது அருந்தணும் அப்படிங்கிறதுக்கான கல்வி நம்ம கிட்ட இல்லைங்க. குளிர் பிரதேச நாடுகள்ல எல்லாம் மதுவை எப்படி பயன்படுத்துறாங்க?
நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்லங்க. நமக்கு ஒன்னா குடி குடியே கெடுக்கும், இல்லைன்னா கோவிலுக்கு போ, இது தவிர நமக்கு என்ன சொல்ல தெரியுது? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாம் நாங்க ஸ்கூல் படிக்கும்போது வருஷம் வருஷம் வந்து தீ விபத்து ஸ்கூல்ல ஏற்பட்டா எப்படி நீங்க தப்பிக்கணும் அப்படின்னு டெமோ கிளாஸ் எடுப்பாங்க. இப்ப நம்ம யாராச்சும் அதை பத்தி பேசுறோமா? ஒரு இயற்கை சீற்றம் நடந்தா ஒரு சமூகமா நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேசுறோமா? நமக்கு எப்பவுமே அரசாங்கத்தை குற்றம் சொல்லி தான் பழக்கம். அது ஸ்டாலினா இருந்தாலும் சரி, எடப்பாடியா இருந்தாலும் சரி, ஏன் மோடியாகவே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறது முற்றிலும் சரிதான். இதுக்கான முதல் குற்றவாளிகளை அவங்கள சொல்லிக்கலாம். நூறு பேர் சேர்ந்து தப்பு செய்யறோம், ஏ ஒன் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லிட முடியாதுங்க. A two, A three, A ஃபோர்னு நிறைய பேர் இருக்கும். இந்த மாதிரியான சமூக படுகொலைக்கு சமூகம் தாங்க காரணம். என்னன்னு ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல, எவ்வளவு ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. இன்னைக்கு நான் உட்பட இத்தனை பேத்துக்கும் இவங்க தான் காரணம்னு குற்றம் சொல்ல தெரிஞ்சிச்சு. ஆனா இவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லணும்னு தெரியாம போயிடுச்சு. ஏன்னா நம்ம எப்பவுமே மத்தவங்க மேல குற்றத்தை சுமத்திய பழகிட்டோம். இதுவே பெரிய சமூக குற்றம் தான். ஒரு குற்றத்துக்கு நான் எப்போ பொறுப்பேத்துக்க போறேன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்லங்க. நான் எப்படி பொறுப்பாவேன் அப்படின்னு தான் நம்ம பேசிக்கோவேமே தவிர நான் அதுக்கு பொறுப்பேத்துக்கிறேன்னு நம்ம பேசினதே இல்லை. இனிமே இப்படி ஒண்ணு நடக்காது அப்படிங்கிறதுக்கான குறைந்தபட்ச உறுதியாவது நம்ம எடுத்துக்கலாமா? காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள். காவல்துறைக்கு சாதாரண மக்கள் வர்றதுக்கு பயப்படாம நீங்க தான் பாத்துக்கணும். காவல்துறை ஒரு நிறுவனம் இல்ல, அது இன்னொரு அரசு அலுவலகம் அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணியே ஆகணும். இப்போவும் நாங்க காவல்துறைய குற்றம் சாட்டியெல்லாம் பேசலைங்க. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பை எங்களுக்காக பயன்படுத்துங்கன்னு தான் சொல்றோம். இங்க அடித்தட்ட மக்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதாரண விஷயமா போனதுக்கு காரணம் நீங்க இன்னும் எங்களை சகோதரர்களா பார்க்கவே இல்லை. நன்கிழியோட மார்பை யார் அறுத்தாங்களோ அவங்க சொல்றாங்க, இது எங்க ஊரு, நாங்க பாத்துக்குவோம் அப்படின்னு. இது சமூக குற்றம்னு நமக்கு இப்ப தெரிய போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்டது நாங்க தான். ஆனா எங்களுக்கு வந்த பாதிப்பு சீக்கிரம் யாருக்கு வேணா வரலாம். உங்களை பயப்படுத்தல, எச்சரிக்கிறோம். சமூகமா இருப்போம், இருக்க முயற்சியாவது பண்ணுவோம். சமூக குற்றத்தை கலைக்கிறதுக்கு ஒரு தனி மனிதனா தான் முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஸோ அந்த ஸ்டெப்பை நான் எடுத்து வைக்க போறேன். எப்படின்னு தெரியல, நீங்களும் சொல்லுங்க. பாத்தீங்களா, இப்ப கூட இதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்ல தெரிஞ்ச எனக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு சொல்ல தெரியல. ஸோ நீங்க சொல்லுங்க, நானும் சொல்றேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். சமூக மாற்றத்தை நிகழ்த்தியே தீரணும், நிகழ்த்துவோம். நன்றி.